வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினெட்டாம் தேதி மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூரம். இன்றைய திதி காலை ஏழு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை அமாவாசை, பிறகு பிரதமை. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. குளிகை மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவோணம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இரண்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. இரண்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் ஆறாவது வீட்டுல மறைந்து நீச்சத்துல இருக்கிறதுனால சில விஷயங்கள் தடைகளாகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. திருமண விஷயங்கள் தள்ளி போகலாம். குடும்ப விவகாரங்கள்ல குழப்ப நிலை ஏற்படலாம். எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. பெண்களுக்கு சினிமா துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் புகழடையக்கூடிய அமைப்பு இருக்கு. இருந்தாலும் கணக்கு வழக்குகள்ல கரெக்டா இருக்கணும். மாணவர்களுக்கு தேவையில்லாத பழக்க வழக்கங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. தீய நண்பர்களோட சவகாசத்தை தவிர்க்கணும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொட்டது துலங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட கவலைகள் தீரும். ஏதாவது ஒரு வகையில பணம் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு நிறைய லாபத்தை கொடுக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இருந்த கவலைகள் நீங்குங்க. குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமையான நிலை இருக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். வேண்டுதல்களை நிறைவேற்றுவீங்க. பிரார்த்தனைகள் எல்லாம் பலிக்கக்கூடிய நாளா இருக்கு. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க கந்த பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களோட ஆதரவு அதிக அளவுல இருக்குங்க. எடுத்த காரியங்கள்ல எந்த ஒரு தடையும் இல்லாம சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. கவலைகள் தீரும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட பின்னடைவு நீங்கும். தொழில் வியாபாரம் சிறப்பா நடக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நீலம். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு நான்காவது இடமான சுகஸ்தானத்துல ராசி அதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. ராசி அதிபதியான சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இரு இருக்கிறதுனால அயல் நாட்டு தொடர்புடைய ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் எல்லாம் இன்னைக்கு சிறப்பா நடந்து பெரிய வருமானத்தை கொடுக்குங்க. முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். சினிமா துறையில இருக்கிறவங்க, சோசியல் மீடியா சம்பந்தப்பட்ட வேலைகள்ல இருக்கிறவங்க எல்லாம் இன்னைக்கு உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்கு. கவலைகள் தீரும். பெண்களுக்கு கணவரோட திறமை பாராட்டப்படுங்க. கணவரோட அன்பு அதிகமா இருக்கும். அவரோட மதிப்பும் மரியாதையும் நீங்க பெருமைப்படக்கூடிய விதமா இருக்கும். மாணவர்களுக்கு பல வசதி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாளா இருக்குதுங்க. வாகன யோகம் சிலருக்கு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்குங்க. குடுக்கல் வாங்கல் நல்லா இருக்கும். சிலர் ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். விஐபிக்களை சந்திச்சு காரியங்களை நிறைவேற்றிக்கிறீங்க. மனசுல இருந்த பதட்டம் விலகுங்க. குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான ஆரம்ப நாளா இருக்குது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத விஷயங்கள்ல மனசை போட்டு குழப்பிக்கிருவீங்க. கவலைகள் அதிகமாக இருக்குங்க. கடன்களால மன உளைச்சல் ஏற்படக்கூடிய நாளா இருக்குது. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் இரண்டு நான்கு. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு தனாதிபதியான சந்திரன் மூன்றாவது இடமான தைரிய ஸ்தானத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. சுக்கிரன் நான்காவது இடத்துல இருக்கிறதுனால சுகங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. வீட்டுல உள்ள பெண்கள் மூலமா உதவிகள் பெறக்கூடிய நாளுன்னே சொல்லலாம். பெண்கள் உங்களுக்கு எல்லா வகையிலையும் ஆதரவா இருப்பாங்க. இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. டிராவல்ஸ் கம்பெனி நடத்துறவங்களுக்கெல்லாம் பெரிய அளவு வியாபாரம் நடந்து நல்ல வருமானம் இருக்குங்க. பெண்களுக்கு குழந்தைகளால நன்மைகள் நடக்கும். நீண்ட நாள் ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். வாகன யோகங்கள் இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல உயர்வான நிலை இருக்குங்க. விவசாயம் சம்பந்தப்பட்ட கல்வியில படிக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அலைச்சல்கள் அதிகமாக இருக்குங்க. சந்திக்க நினைச்ச நபரை சந்திக்க முடியாம போகலாம். அவங்க தேவையில்லாம உங்களை அலட்சியப்படுத்துற மாதிரி இருக்கும். தர்ம சங்கடமான சூழல்கள் இருக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு இழுபறியாதான் இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க விநாயக பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. உங்ககிட்ட போட்டி மனப்பான்மையில இருந்தவங்க எல்லாம் அடங்கி போயிருவாங்க. பொறாமைப்பட்டவர்கள் விலகி போயிருவாங்க. எல்லா விஷயங்கள்லயும் உங்களுக்கு கௌரவத்தை கொடுக்கக்கூடிய நிலை இருக்குங்க. பண பற்றாக்குறை அகலும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு விஷயத்திலையும் தீர்மானமான முடிவெடுக்க முடியாம தடுமாற்றமான சூழல் இருக்கும். குடும்பத்துல உள்ளவங்க ஏதாவது ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்லி குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. அலுவலகத்திலையும் உங்களுக்கு சாதகமான நிலை இருக்காதுங்க. எந்த விஷயத்திலையும் பொறுமையை கையாளுறது அவசியம். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல லாபாதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய யோகமான நாள்னே சொல்லலாங்க. இளைய உடன்பிறப்புகளால அதிக உதவிகள் இருக்கும். பல பெண்களோட தொடர்பு இருக்குங்க. பெண்களால முன்னேற்றம் அதிகமாக இருக்கும். மனசுல தன்னம்பிக்கையும் இருக்கும். சுய கட்டுப்பாட்டோட இருப்பீங்க. உங்களோட கௌரவத்துக்கு எந்த குறையும் இருக்காது. பெண்களுக்கு பகைவர்களை உங்களோட உங்களை எதிர்க்கிறவங்களை இன்னைக்கு நீங்க உங்களுடைய திறமையால வீழ்த்தக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குழந்தைகளால நன்மைகள் நடக்கும். மாணவர்களுக்கு ஏமாற்று பேர்வழிகளை இன்னைக்கு அடையாளம் கண்டுபிடிச்சுக்கிருவீங்க. பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசு அலைப்பாயுங்க. கற்பனா சக்தி அதிகமாக இருக்கும். எழுத்தாளர்கள், கவிஞர்கள் எல்லாம் உயர்வடையக்கூடிய நாளா இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. பெற்றவர்களோட ஆதரவு மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இருக்கிற இடத்தோட சூழ்நிலைகள் உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கக்கூடியதா இருக்கும். தேவைகள் பூர்த்தியாகும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கைய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்கள்ல கவனத்தோட இருக்கணுங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துருங்க. வீட்டை விட்டு வெளியே போகும் பொழுது விலையுயர்ந்த பொருட்கள்லையும் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. ஏமாற்று பேர்வழிகளால சில சமயம் கஷ்டமான சூழ்நிலைகளை சந்திக்கிற மாதிரி வரலாம். கவனமா இருங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சுக்கிரன் இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறதும் சிறப்பு. நல்ல எண்ணங்கள் நிறைவேறுங்க. கவலைகள் நீங்கி அமைதியா இருக்கக்கூடிய நிலை இருக்கு. வேலை இடத்துல உயர் அதிகாரிகளோட பாராட்டுக்கள் கிடைக்கும். உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். உங்களுடைய திறமைக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாளா இருக்குது. பெண்களுக்கு குடும்ப வாழ்க்கையில இருந்த கசப்பான நிலை மாறி இன்னைக்கு குடும்பத்துல ஒரு இணக்கமான சூழல் இருக்குங்க. வசதி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். மாணவர்களுக்கு கலைத்துறையில ஆர்வம் அதிகமாக இருக்கும். இசைக்கல்லூரியில படிக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. மக நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண விஷயங்கள்ல இன்னைக்கு திருப்தியான நிலை இருக்குங்க. குடும்ப வருமானம் சிறப்பா இருக்கும். நிலுவையில இருந்த பணம் எல்லாம் கைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ரொம்ப நாளா இழுபறியா இருந்த பண வரவு இன்னைக்கு சிறப்பா முடியும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்குங்க. நல்ல எண்ணங்களும் நல்ல வார்த்தைகளும் இன்னைக்கு பெரிய மதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய கனவுகள் எல்லாம் நனவாகும். குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களோட உதவியும் ஆதரவும் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் விரயஸ்தானத்துல இருந்தாலும் தனாதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருந்து சுக்கிரன் ராசியில இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. உங்களுடைய பொருளாதாரத்துல ஏற்பட்ட தொய்வு நிலை மாறுங்க. பொருளாதாரத்துல எந்த குறையும் இருக்காது. செலவுகளும் நல்ல செலவுகளாதான் இருக்கும். உண்மையை மாத்திரம்தான் பேசுவீங்க. அடுத்தவங்களை பத்தி புறம் பேச மாட்டீங்க. தொலைக்காட்சி சினிமா துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. பெண்களுக்கு கல்லடைப்பு, சிறுநீர் கோளாறு போன்ற ஆரோக்கிய தொந்தரவு வரலாங்க. ஆரம்ப நிலையிலேயே மருத்துவரை அணுகுவது நல்லது. மாணவர்களுக்கு கலை ஆர்வம் அதிகமாக இருக்கும். நகைச்சுவை தன்மை அதிகமாக இருக்கும். அடுத்தவங்களை கலகலப்பா வச்சுக்கிருவீங்க. உங்களுடைய செயல்கள்ல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய பேச்சுல ஒரு கவர்ச்சி இருக்கும். அடுத்தவங்களை வசீகரப்படுத்திடுவீங்க. புகழுக்கு மயங்க மாட்டீங்க. ஆனா உங்களுடைய புகழ் கௌரவம் எல்லாம் உயரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு தன்னம்பிக்கை அதிகமாக இருக்குங்க. இவ்வளவு நாளும் இழுபறியா இருந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஈஸியா முடிஞ்சு மன நிறைவை கொடுக்கும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட கவலைகள் நீங்கும். குடும்ப வருமானம் சிறப்பா இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத மன உளைச்சல் இருக்குங்க. பண பிரச்சனைகள் தலை தூக்கும். கடன் கொடுத்தவங்க கேட்டு தொந்தரவு பண்ணுவாங்க. செல்வ நிலையில ஏற்ற இறக்கமான சூழல் இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானத்துல ராசி அதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. ராசி அதிபதி பனிரெண்டாவது இடமான விரயஸ்தானத்துல மறைஞ்சு இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில பண வரவு அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. செல்வ நிலையில எந்த ஒரு தொய்வும் இருக்காது. வியாபாரத்துல சிறப்பான வெற்றிகள் இருக்கும். ஆடம்பர செலவுகள் அதிகமாக இருக்கும். பெண்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. வீட்டு தேவைகள் பூர்த்தியாகுங்க. குடும்ப கௌரவத்துக்கு குறை இருக்காது. மாணவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் தயக்கம் இல்லாம தைரியமா எடுத்து செஞ்சு நல்ல பேரு வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கல்வியில உயர்வான நிலை இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பேச்சுல ஒரு கட்டுப்பாடு இருக்கணுங்க. தேவையில்லாத பேச்சுக்களை கோபத்தோட பேசுறதுனால வீணான சண்டை சச்சரவுகள் தான் வரும். எதுலையுமே ஒரு பரபரப்போட இருப்பீங்க. மனசை அமைதியா வச்சுக்கிறது நல்லது. வார்த்தைகள்ல கவனமா இருங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களா நடக்குங்க. உங்களுடைய கௌரவத்துக்கு குறை இருக்காது. உங்களுடைய சொல்லுக்கு அடுத்தவங்க கட்டுப்பட்டு நடப்பாங்க. மனசுல நினைச்சத நினைச்ச மாதிரி நிறைவேற்றுவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க காமதேனுவ வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எல்லா விஷயத்திலையும் முரண்பட்ட கருத்துக்களால பிரச்சனைகளை வர வச்சுக்கிருவீங்க. தேவையில்லாத குழப்ப நிலையில இருந்து வெளியே வரணுங்க. மனசுல தியானம், யோகம் போன்ற விஷயங்கள்ல ஈடுபாடு இருக்கிறது நல்லது. பிடிவாத குணத்தை விட்டுருங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஆறு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானத்துல ஏழாம் வீட்டு அதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. புகழ் கௌரவம் எல்லாம் அதிகமாக கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பல கலைகளை தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. இறை உணர்வு அதிகமாக இருக்கும். வேலை இடத்துல நல்ல லாபம் கிடைக்குங்க. சினிமா சம்பந்தப்பட்ட தொழில்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு அரசாங்க கௌரவம் இன்னைக்கு கிடைக்குங்க. அரசாங்கம் உதவிகள் எல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு எந்த ஒரு தடையும் இல்லாம கிடைக்கும். மாணவர்களுக்கு எழுத்து துறையில லாபம் அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. யூடியூப் சேனல் நடத்துறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல வருமானம் இருக்குங்க. நல்ல முன்னேற்றம் இருக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மறதி அதிகமாக இருக்கும். முக்கியமான ஆவணங்களை சரிபார்த்து வச்சுக்கிறது நல்லதுங்க. வச்ச பொருளை வச்ச இடம் தெரியாம தேடிக்கிட்டு இருப்பீங்க. குழப்பமான மனநிலை இருக்கும். பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும்.
உடல் ஆரோக்கியத்துல ஏற்பட்ட கவலைகள் எல்லாம் நீங்குங்க. ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். நாள்பட்ட வியாதிகள் எல்லாம் குணமாகும். குடும்பத்துல உற்சாகமான நிலை இருக்கும். குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். கிரே நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கொடுக்கல் வாங்கலெல்லாம் சிறப்பா இருக்குங்க. தங்கம் வெள்ளி போன்ற பொருட்கள் சேரும். ஜவுளி கடை வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு அமோகமான வியாபாரம் இருக்கும். நல்ல லாபத்தை பெறுவீங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் கிரே நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல பாகியாதிபதியான சூரியனோட இணைந்து சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. நேர்மையான முறைகள்ல சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் அதிகமாக இருக்குங்க. நல்ல குழந்தைகளால மனசு நிறைவா இருக்கும். ஆன்மீக உணர்வு அதிகமாக இருக்கும். தான தர்மம் செய்வீங்க. எல்லாராலையும் பாராட்டு படக்கூடிய அமைப்பு இருக்கு. யோகமான நிலை இருக்குங்க. ஏற்றுமதி வியாபாரம் செய்யறவங்களுக்கெல்லாம் சிறப்பான லாபம் கிடைக்கும். பெண்களுக்கு இளைய சகோதரர் மூலம் நிறைய வருமானம் பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தொழில்கள் லாபத்தை தரும். தொலைத்தொடர்பு துறையில இருக்கிறவங்க எல்லாம் நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு தொலைபேசி வழி செய்திகள் நல்ல செய்திகளா இனிமையான செய்திகளா இருக்குங்க. வெளிநாட்டு தொடர்பு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. மூல நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் நீங்குங்க. கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். குடும்பத்துல ஏற்பட்ட பண பிரச்சனை நீங்கி நிம்மதியான நிலை இருக்கும். சேமிப்பு உயரும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தெய்வ பக்தி அதிகமா இருக்குங்க. இறை வழிபாடு இன்பத்தை கொடுக்கும். தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். ஆன்மீக நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. நல்ல சொல்லா பேசுவீங்க. வாக்கு பலிதம் இருக்குங்க. அடுத்தவங்களோட நலன்ல அக்கறையோட இருப்பீங்க. நண்பர்களோட உதவி சிறப்பா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. மகர ராசி. மகர ராசிக்கு இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. கோயில் குளங்களுக்கு போய் சாமி தரிசனம் செய்யுங்க. தான தர்மங்கள் செய்யறது நல்லதுங்க. தயிரன்னம் தானமா கொடுக்கறது ரொம்ப நல்லது. அல்லது ஆடைகள் தானமா செய்யலாம். ஆதரவற்றோருக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. வம்பு வழக்குகள்ல ஈடுபடாம அமைதியா இருக்கிறது நல்லது. பெண்களுக்கு பல துறைகள்ல லாபம் கிடைக்கும். நல்ல யோகம் இருக்குங்க. ஆனா செய்யற விஷயங்கள்ல கவனத்தோடையும் கோபப்படாமையும் செய்யறது நல்லது. மாணவர்களுக்கு உழைப்புக்கு தகுந்த மரியாதை இன்னைக்கு கிடைக்கும். கடின உழைப்புக்கும் தயங்க மாட்டீங்க. ஆனா விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க.
உத்திராட நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எடுத்த காரியங்களை எடுத்த மாதிரி செஞ்சு முடிப்பீங்க. சிலருக்கு தந்தையாரால மன சங்கடங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொறுமையா விட்டு கொடுத்து போறது நல்லது. பண பிரச்சனை இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எல்லா விஷயத்திலையும் பொறுமையோட இருக்கணுங்க. மனசுல தேவையில்லாத சங்கடங்கள் இருக்கும். சின்ன சின்ன வார்த்தைகள் கூட பெரிய அளவுல சண்டைகளை கொண்டு வந்து சேர்க்கலாம். பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறத புரிஞ்சுக்குங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கவலைகள் அதிகமாக இருக்குங்க. சிலருக்கு பண பிரச்சனைகள் வரலாம். எடுத்த காரியங்கள்ல தடைகளும் தாமதங்களும் ஏற்பட்டு மனசு குழப்ப நிலையில இருக்கும். அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பிரயாணங்களால நன்மைகள் இல்ல. பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் ஏழாவது இடமான கலத்திர ஸ்தானத்துல கலத்திர காரகனான சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. சுக்கிரன் எட்டாவது இடமான ஆயுள் ஸ்தானத்துல இருக்கிறதுனால உடல் நிலையில கொஞ்சம் தொந்தரவுகள் இருக்குங்க. தேவையில்லாத உறவுகளால மன சங்கடங்கள் வரலாம். எந்த ஒரு விஷயத்திலையும் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. ஃபேன்சி ஸ்டோர் நடத்துறவங்க, ஜவுளித்துறை இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதிக வருமானம் இருக்கும். பெண்களுக்கு வீட்டிலேயே வச்சு ஜவுளி வியாபாரம் பண்றவங்களுக்கு இன்னைக்கு முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. லாபங்கள் அதிகமாக இருக்கும். மாணவர்களுக்கு அரசாங்க தொல்லைகள் இருக்குங்க. கவனமா இருக்கிறது நல்லது. அவிட்ட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எல்லா விஷயத்திலையும் பொறுமையா கையாளணுங்க. எடுத்தோம் கவுத்தோம்னு செய்யாம நிதானத்தை கடைபிடிக்கிறது அவசியம். அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். தேவையில்லாத மன சங்கடங்களும் குழப்பங்களும் இருக்கும். இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்கும். குடும்ப உறுப்பினர் உங்களுக்கு எல்லா விஷயத்திலையும் ஆறுதலா இருப்பாங்க. பண பிரச்சனை இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு குழப்பமான நிலை இருந்துகிட்டே இருக்குங்க. கேள்விகள் அதிகமாக இருக்கும். தடுமாற்றங்களும் சந்தேகங்களும் இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையோட இருக்கிறது அவசியம். கலந்து ஆலோசிச்சு முடிவுகளை எடுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு.
மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சகாயஸ்தானமான ஆறாவது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசி அதிபதியான செவ்வாய் லாபஸ்தானத்தை பார்க்கிறதும் சிறப்பு. உங்களுடைய பொருளாதாரத்துல ஏற்பட்ட கவலைகள் நீங்குங்க. திடீர் அதிர்ஷ்டங்கள் அடிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. லாட்டரி, கமிஷன் போன்ற விஷயங்கள் பெரிய லாபத்தை கொடுக்கும். ஷேர் மார்க்கெட்லயும் அதிகமான வருமானம் இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையும் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. பெண்களுக்கு கணவரால யோகம் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பெரிய அளவு வருமானம் இருக்கும். மாணவர்களுக்கு சகோதரரால லாபத்தை அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சகோதர வழி உதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கணக்கு வழக்குகளை சரிபார்த்து வச்சுக்கிறது நல்லதுங்க. நம்பியவர்களே ஏமாற்றக்கூடும். எந்த விஷயத்திலையும் எச்சரிக்கையா இருங்க. தொழில் ரகசியங்களை அடுத்தவங்க கிட்ட பகிராதீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க விநாயக பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. மனசுல உற்சாகமான நிலை இருக்கும். குடும்பத்திலையும் நல்ல ஒரு குதூகலமான நிலை இருக்கும். வெளியூர் பிரயாணங்களால பயன்கள் அதிகமாகவே இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்கள்ல கவனமா இருக்கணுங்க. வண்டி வாகனங்கள்ல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. வீட்டை விட்டு வெளியில போகும் பொழுது கவனத்தோட இருங்க. நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஐந்து. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.